பாசம் என்பது ஒரு விதமான சரியான கட்டுப்பாடுடன் பாசம் காட்டணும். உங்களுக்கு பிடிச்சவங்ககிட்ட பாசம் காட்டலாம். பாசம் என்ற பெயரில் பல்வேறு விதமான மோசடிகள் இவ்வுலகில் நடக்கிறது. பார்த்து கவனமாக இருக்க வேண்டும். உங்களோட உறவுகள், உங்கள் பசங்க பிள்ளைங்க கிட்ட நீங்கள் பாசம் சிறு வயது முதல் காட்டும் பொழுதே நீங்கள் உங்களை வெளியே தூக்கி வீசப்படுகிறீங்க. மற்றவர்கிட்ட பாசம் காட்டும் போது நிதானமும் சில விஷயங்களையும் பார்த்து பாசம் காட்ட வேண்டும். இப்போ ஒரு குழந்தை எடுத்து வளர்த்துறீங்கன்னா அந்த குழந்தை கிட்ட பாசம் காட்டுறது வேறு. உங்கள் மச்சான் புள்ள, மாமன் புள்ள, பங்காளி பிள்ளைய பார்க்குறீங்கன்னா அந்த பாசம் காட்டி நீங்கள் தோத்தாலும் சரி, சில விஷயங்கள் அடிபட்டாலும் சரி, மனசை கஷ்டப்பட்டாலும் சரி, அதனால நோய் வாய்ப்பு ஏற்பட்டாலும் சரி, இதுக்குள்ளேயே உளுந்து இதுக்குள்ளேயே எந்திரிச்சு 4 பேர் திட்டி அவங்க உங்கள் கூட்டவே வருவாங்க. இல்லைன்னா மனசில் அவங்க நம்மளை வளர்த்துனாங்கிற ஒரு எண்ணம் மனசுக்குள்ள இருக்கும். அதே நீங்கள் பார்க்கக்கூடிய தருணம், ஒரு பாசம் காட்டக்கூடிய தருணம், ஒரு சூப்பர் மார்க்கெட், ஒரு வெளியே பார்க்குறீங்க, யாரோ ஒருத்தர் சொந்தக்காரர் கிடையாது, அவங்க வந்து உடனே அண்ணா, அக்கா, அம்மா, சித்தப்பா, மாமா, அப்பா அப்படின்னு வந்துட்டு இந்த வார்த்தைகளை வந்துட்டு சாதாரணமாக தூக்கி வெளியே வீசுவாங்க. அண்ணாங்கிற வார்த்தை அண்ணானாவே மயங்கிறது, அப்பானாவே மயங்கிறது, மாமானாவே மயங்கிறது. எனக்கு யாரும் கூப்பிட்றக்கு மாமான்னு கூப்பிட்றக்கு ஆள் இல்லை, எனக்கு அப்பான்னு கூப்பிட்றக்கு ஆள் இல்லை, அம்மான்னு கூப்பிட்றக்கு ஆள் இல்லை, இவங்க கூப்பிட்றாங்க நல்லா இருக்குது, ரொம்ப பாசத்தை கொட்டுறது. பார்த்து நிதானமாக எல்லாமே கையாண்டுக்குங்க. காசு கேட்பாங்க, சாப்பிட்ற காசு இல்லைன்னு. உங்கள் சாப்பிட்றக்கும் கூட காசு இல்லாமல் எப்படிங்க வாழ முடியும்? சாப்பிட்றக்கும் கூட காசு இல்லாமல் எப்படி இருக்கிறது? இந்த கண்டென்ட்டே வந்துட்டு மேக்ஸிமம் எல்லாருமே ஸ்பாயில் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க. பல விதமான கஷ்டப்பட்டுக்கிறவங்களே எனக்கு சாப்பிட்றதுக்கு காசு இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. படுக்கிறக்கே கஷ்டம், தூங்குறக்கே கஷ்டம், தூங்குறக்கே இடம் இல்லை, படுக்கிறக்கே இடம் இல்லை, இருக்கிறக்கே இடம் இல்லை, சாப்பாடு செய்கிறக்கே இடம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம், தப்பு கிடையாது. வேலைக்கு போகிறேன், 15,000 வாங்குறேன், 20,000 வாங்குறேன், 10,000 வாங்குறேன், 8,000 வாங்குறேன், எனக்குன்னு ஒரு வாழ்க்கையை உருவாக்க தெரியும்னு நினைக்கக்கூடிய அவங்களுக்கு பாசம் ஒரு கேடா, பாசம் ஒரு விதமாக. இதில் எத்தனை பேர் அந்த பாசத்தில் அடிபடுறாங்க, எத்தனை பேர் அந்த பாசத்தில் போய் மாட்டிக்கிறாங்க, எத்தனை பேர் அந்த பாசத்துலேருந்து வெளியே வராங்க.
இப்படிங்கிற கண்டென்ட்டு பார்த்தா வந்து பாசம் காட்டுறீங்க அதிகம், உள்ளே போய் மாட்டிக்கிறீங்க அதை விட அதிகம். பாசம் காட்டுறீங்க 50%னா அதில் போய் மாட்டிக்கிறது 50%னா இல்லை, வந்து பாசம் காட்டுறீங்க 30%, அதுக்குள்ளே போய் மாட்டிக்கிறீங்க 70%. நம்ம நல்லா பார்க்குறாங்க, நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரிச்சுக்கிறோம், நம்மளுக்கு நம்ம புள்ள மாற, நம்ம புள்ள வாக்கலாம் சொந்தக்கார வாக்கலாம், இந்த புள்ள நம்மளை பார்க்குன்ட்டு இந்த பையன் நம்மளை பார்க்குன்ட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டுவ பாசத்தை. அவங்க உங்களை மாதிரி யாராவது பாசம் காட்டினா உங்களுக்கு நல்லா கேட்டுக்குங்க. நீங்கள் அண்ணன் மாதிரி கூட பிறந்த அண்ணன் மாற பார்ப்பாங்க. உங்கள்கிட்ட எப்படி பாசம் காட்டுறாங்களோ அதே மாதிரி காட்டுவாங்க. மற்ற பக்கம் போய் அதே பாசம் தான் காட்டுவாங்க. நீங்களும் கூட பிறக்கல, அவங்களும் கூட பிறக்கல, அப்படி தான் காட்டுவாங்க. அந்த உறவுகள் பாசத்தை ஏங்கு. அந்த பாசம் யாருமே அவங்களுக்கு காட்டாத பொழுது யாராச்சும் பாசமாக பார்த்தா பேசுனா அவங்க விட்டு அப்படியே பணிவாவாங்க. இது வந்துட்டு யார் பெஸ்ட்டு, யார் பாசம் காட்டுறாங்க, யார் பெஸ்ட்டுன்னே கிடையாது. யாரையுமே பெஸ்ட்டாக அவங்க வச்சுக்க மாட்டாங்க. அதே சொந்தத்தில் காட்டினா மட்டும் வச்சுக்குவாங்க, சொந்தத்தில் காட்டினா வச்சுக்குவாங்க. சொந்தத்தில் யார் லிமிட்டு பாசம், யார் லிமிட் பாசம் இல்லைன்னாலும் தெரியும். ஏன்னா அவங்க ஏமாற்ற மாட்டாங்களான்னு அவங்க பயங்கரமாக ஏமாற்றுவாங்க. இருந்தாலும் அதுக்குள்ளேயே அடித்து அதுக்குள்ளேயே விழுந்து அதுக்குள்ளேயே பிரச்சனையாயிரும். எதுக்கு பாசம் காட்ட வேணாம்னு சொல்கிறேன்னா உங்களுக்கு அது பிரச்சனையாயிரும். அதையவே நினச்சிட்டு அதே பிரச்சனையாகி ஒரு மைண்டு கோளாறாகி மனசு கோளாறாகி நிறைய பிரச்சனை வரும். நிறையா நண்பர்களுக்கு கேள்விப்பட்டிருக்கோம், நம்மளுக்கும் அனுபவம் உண்டு. எனது அனுபவமும் இதில் கலந்து கண்டிப்பாக இருக்குது. யாராவது உங்கள்கிட்ட மெசேஜ் பண்ணுறாங்க, ஹாய் சொல்கிறாங்க, ஹாய் சொல்கிறோம், அண்ணாங்கிறாங்க அண்ணாங்கிறோம், மாமாங்கிறாங்க ஹாய்ன்னு சொல்லிட்டு போயிடும். மாமானாவே ஹாய்ன்னு சொல்லிட்டு கட் பண்ணி பேக்கில் போட்டு போயிருங்க. மெசேஜ் பண்ணாவே மாமாங்கும்போது உங்களுக்கு மாமா இல்லை ஆப்பு ரெடி அப்படின்னு அர்த்தம். அண்ணாங்கும்போது பார்த்து பேசுங்க. அதை பாருங்கள் சரியாக மெசேஜ். எந்த ஒரு உறவும் நட்புக்காக பழகுதா இல்லை பாசத்துக்காக பழகுதா வேஷத்துக்காக பழகுதான்ட்டு ஒரு 2 மெசேஜ் 3 மெசேஜில் தெரியுதோ இல்லையோ 2 நாள் 3 நாளே தெரிஞ்சிடும். ஃபஸ்ட் எடுத்தோன்னே நம்மளுக்கு வைக்கிறது ஆப்பு அண்ணா, பார்த்து நடந்துக்குங்க. ஒரு சிலர் காசை எப்படி கரையாக்கணுமோ இப்போல்லாம் ஜிபே சிஸ்டமேட்டிக் வந்துருச்சு. எப்படி எப்படியோ காசை வெட்டியாக போயிட்டு தான் இருக்குது. என்ன பண்ணுறது, வாழ்நாள் வாழ்க்கை இப்படியா போச்சு, வாழ்நாள் வாழ்க்கை இப்படி ஆகி போச்சு, நம்மளுக்கு யாரும் இல்லை இவங்க இருக்கிறாங்கிற கண்டென்ட்டில் ஒவ்வொருத்தரும் போய் தவறி தவறி விழுந்துடுறீங்க. முடியாத காலம் 80 வயசுக்கு மேலே. அப்போ நீங்கள் உங்களுக்கு தெரியுமா இவங்க பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்க, அவங்களுக்கு என்ன கமெண்ட் பண்ணிட்டோம், அவங்க குழந்தைய படிக்க வைக்க வேண்டியதோ, அவங்க அம்மா அப்பாக்களை பார்க்க வேண்டியது இருக்குதோ, இல்லை சில விஷயம் நல்லா பொண்ணாக இருந்தாலும் சரி உங்கள்கிட்ட பாசம் காட்டுற பொண்ணோ பையனோ நல்லவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வாழ்க்கை துணையாக அமைவாங்களுங்க. பையனோ பொண்ணோ அவங்க சரியில்லை, அவங்க குடும்பம் சரியில்லைன்னா நம்மளை பாசம் காட்டுறவங்களே தப்பாக பார்க்கும். ஒன்றா பொண்ணாக இருந்தால் அவங்க ஹஸ்பண்டு தப்பாக பார்ப்பாங்க, அவங்க மருமக மாமியார் தப்பாக பார்ப்பாங்க, மாமனார் தப்பாக பார்ப்பாங்க, அவங்க சொந்தக்காரெல்லாம் தப்பாக பார்ப்பாங்க. என்ன பாசம் காட்டினாலும் சரி, என்ன அண்ணன் மாரை காட்டினாலும் சரி, என்ன சித்தப்பா மாரை காட்டினாலும் சரி, கூட பிறந்த அப்பனோட தம்பி அப்படின்னு கேட்பாங்க. அது உங்கள் கூட பாசம்னா உங்களோட லிமிட்டோடு வச்சு, நான் சொல்கிற பாசம் காட்டுறவங்க பார்த்துக்குங்க, அளவாக வச்சுக்கோங்க. மேரேஜ் ஆகிற வரைக்கும். மேரேஜ் ஆச்சுன்னா அதை விட அளவாக வச்சுக்கோங்க. பாசம் ஏதோ ஒரு வழியில் உங்களோட குமுறலுக்கு வேண்டி பாசம் காட்டிக்கிறீங்க, தப்பு கிடையாது. அதை அப்படியே மனசுக்குள்ளே வச்சுட்டு கல்யாணமாயும் அவங்க குழந்தை குட்டியை தூக்கி கொஞ்சலாம், அங்கே போகலாம் இங்கே போகலாம் இங்கே கூட்டிகிட்டு போகலாம், இவளுக்கு வாங்கி கொடுக்கணுமா அவங்களுக்கும் வாங்கி கொடுக்கலாம். எத்தனையோ பக்கம் நல்லா இருக்கிறாங்க, நடு ரோட்டில் விட்டுட்டும் போயிடுறாங்க, நடுவழியில் நின்றுட்டும் போயிடுறாங்க. அவங்க பார்த்தா பாசம் காட்டினா அம்மா அப்பாவா, இப்போ வந்த வாழ்க்கையா? பாசம் காட்டின அம்மா அப்பா எவ்வளோ நாளைக்கு நம்மளை பாசமாக காட்டிகிட்டு இருக்க முடியும்? வயசானால் முடிஞ்சு போச்சு, காசை எடுத்து கொடுத்து போதுமா? சொத்து வந்தால் போதுமா? நம்ம வாழ்க்கையை பாதுகாக்கிற யார்? நம்ம வீட்டுக்காரர். அங்கே சுற்றிக்கிறவங்க தான், அவங்க தான் நம்மளை பாதுகாக்கணும். இவங்க நம்மளை பாதுகாக்க முடியாதுன்னு சொல்லிட்டு என்ன தான் பாசம் காட்டினாலும் என்ன தான் இருந்தாலும் நம்மளை விட அவங்கள வேணுன்ட்டு போயிடுவாங்க. ஏன்னா வாழ்க்கை அவங்க வாழ்க்கை வாழணுமில்ல, அதையெல்லாம் நம்ம யோசிக்கணும். பாசம் காட்டுறவங்களெல்லாம் அளவாக நான் சொல்கிற பாருங்க, காட்டும் பொழுது பாசம் நல்லா காட்டுங்க. நாளாக நாளாக அவங்க எப்படி இருக்கிறாங்க, காசுக்கு வேண்டி பேசுகிறாங்களா பாசத்துக்கு வேண்டி பேசுகிறாங்களான்னு பாருங்கள். மேக்ஸிமம் பாசத்துக்கு வேண்டி தான் பேசுவாங்க. 100ல் 30% 70% ரொம்ப வேஷமாக இருக்கிறாங்க. இப்போ உலகில் பயங்கர வேஷமாக இருக்கிறாங்க. அதை பார்த்து கையாண்டு அதுக்கு தகுந்த பாணியில் போயிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது, உங்களோட உடம்புக்கு நல்லது. சரிங்களா? சொல்லுவாங்க சுற்றி சொந்தக்காரர், எங்களெல்லாம் விட்டுட்டு அவங்கள பார்த்தா அவள் பார்த்தா நடு ரோட்டில் விட்டு போயிட்டா, உனக்கு ஒன்றும் உடம்பு முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு பேசி பேசி இவங்க ஒன்று போடுவாங்க. பார்த்து நிதானமாக இருங்க. கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் பாசம் காட்டுங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சம் உங்களோட பாசத்தை அவாய்ட் பண்ணிடுங்க. ரொம்ப பாசம் காட்டி இருக்கிற காசு ஒரு 5 லட்சம் 6 லட்சமே எல்லாத்தையும் கொடுத்துட்டு நடு ரோட்டில் நிற்காதீங்க. அவங்க பார்ப்பாங்கன்னு ஒருபோதும் நினைக்காதீங்க. எல்லாம் இவாத எனக்கு மச்சனும் பிள்ளை மாமன் பிள்ளை பங்காளி பிள்ளை, அதுக்கு பார்த்தாலும் கூட அங்கேயும் இங்கேயும் பேசி அவங்களே கடைசி காலத்தில் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது. அவங்களும் உங்களை தள்ளித்தான் விட்றாங்க. வெளியே இருக்கிறவங்க பாசம் காட்டுவாங்கன்னா ரேர், ரொம்ப கஷ்டம். பார்த்து நிதானமாக உங்களோட வாழ்க்கையும் உங்களோட விஷயத்தையும் உங்களோட புரிதலையும் சரி செய்து கொள்ளுங்கள். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இப்போ இருக்கிற வாழ்க்கையில் யாரையுமே எதையுமே குத்தம் சொல்ல முடியாது. அவர்களது அவர்களது வாழ்க்கையை மட்டும் பார்த்து போகும் நேரத்தில் இது சாதாரணமான விஷயம். சரிங்களா? பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க.
மனசில் ஒரு சின்ன வலி இருக்கும், அவ்வளோதான். அது வலிச்சிட்டு எவ்வளோ நாள் வலிச்சிட்டு இருக்குது. அப்புறம் அங்கே இருக்கிற பிரச்சனை, குழந்த பிரச்சனை, ஹஸ்பண்ட் பிரச்சனை, மாமியார் பிரச்சனை, அங்கே உள்ள ஒரு பிரச்சனை. ஏன்டி உனக்கு அதை பற்றியே தான் நினைப்பியா, இதெல்லாம் உனக்கு நினைப்பில்லையா, அதுதான் வாழ்க்கையா, இதெல்லாம் வாழ்க்கையிலும் புருஷன் மாமனார் மாமியாரெல்லாம் பேசுவாங்க. அது வந்துட்டு மனசில் நினைப்போம். அவருக்கு ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. 10 நாள் நினைப்பாங்க, முடிஞ்சு போச்சு, சரி நம்ம வாழ்க்கை இப்படி ஆகி போச்சு, முடிஞ்சு போச்சு, இந்த வாழ்க்கையை பார்க்க இந்த வாழ்க்கையை வாழ்றக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம என்ன நினைப்போம், உன்னோட வாழ்க்கையை பாரு, உன்னோட விஷயத்தை பாரு, அப்போ தான் உனக்கு நல்லா இருக்குன்னு நம்ம நினைப்போம், அவ்வளோதான். வேறு என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. பாசத்தை பார்த்து காட்டுங்கள், அளவாக காட்டுங்க, அளவாக செலவு பண்ணுங்க, தேவையில்லாமல் மாட்டிக்காதீங்க, தேவையில்லாத நடு ரோட்டில் நின்றுக்காதீங்க. நான் சொன்னது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.